முதல்ல வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு சட்டி காஞ்ச உடனே தக்காளியை போடணும். தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். 3 முட்டைக்கு 4 தக்காளி போட்டிங்கனாலே உங்களுக்கு போதும். நல்லா இப்போ நல்லா வதங்கிடுச்சா? கருவேப்பிலை கருவேப்பிலை எண்ணெயிலே போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா வெந்துருச்சு. அடுத்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா அடுத்து நம்ம வீட்டில் செஞ்ச சாம்பார் பொடியே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். தேவைப்படுறவங்களுக்கு, விருப்பம் இருக்கவங்களுக்கு, டேஸ்ட் பிடிக்குங்கிறவங்களுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இல்லைன்னா சாம்பார் பொடியே போதும். நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியே போதும். இதுவே நமக்கு வந்து தக்காளி தொக்கு மாதிரி நல்லா சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு வந்துடும். இதுவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நாளைக்கு கூட இருந்தால் கூட கெடாது இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சாலே. அது நீங்கள் வெங்காயம் போடாமலே செய்யலாம் தக்காளி தொக்குன்னா. இப்போ வந்து நம்ம முட்டை தொக்கு செய்கிறதால மூணு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டை தொக்கு ரெடி.